இந்த லட்டு தான் உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்ட போகிறேன். வடை செய்வோம், உளுத்தங்களி பண்ணி தருவாங்க மாமியார். அடை பண்ணுறது, வடை செய்யறது, உளுந்து லட்டு பண்ணுறது, உளுந்துலேயே ஹல்வா பண்ணுவாங்க. சூடாக டக்கு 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 டக்குன்னு லட்டு பண்ணணும். ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, கண்ணமெல்லாம் ஒட்டி போய் பரிதாபமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி. நாம் டே டு டே லைஃப்பில் நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை கொண்டே நம்முடைய தேக ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமாக எஸ்பெஷலி இந்த ஏஜ் அட்டன் பண்ண கேர்ள்ஸு அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் தயவு பண்ணி கொஞ்சம் இதை வந்து தொடர்ந்து பார்த்து கேட்டு இதை நீங்கள் வந்து இந்த சாப்பிட்டு இந்த பலனை அனுபவிக்கணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். என்னன்னா ஒரு லட்டு தான். இந்த லட்டு தான் உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்ட போகிறேன். என்னென்ன கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, முழு உளுந்து. நீங்கள் நம்ம வந்து கடையில் வந்து எல்லாருமே வந்து வெள்ளை உளுந்தை வாங்கியே இட்லிக்கு போட்டு பழக்கம் ஆகிட்டோம். கிராமங்களில் பார்த்திங்கன்னா வயலில் வந்து கருப்பு உளுந்து விளைஞ்சி இருக்கும். அந்த கருப்பு உளுந்தை எடுத்துகிட்டு வருவாங்க. மூட்டை மூட்டையாக கருப்பு உளுந்தை எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் மாமனார் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா வயல்லேருந்து உளுத்த நெத்தை எடுத்துகிட்டு வந்து அதை இந்த பண்ணக்காரங்கெல்லாம் அதை க்ளீன் பண்ணி மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த உளுந்து வந்தோடனே வீட்டில் பார்த்திங்கன்னா வடை செய்வோம், உளுத்தங்களி பண்ணி தருவாங்க மாமியார். அடை பண்ணுறது, வடை செய்யறது, உளுந்து லட்டு பண்ணுறது, உளுந்துலேயே ஹல்வா பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் நல்லா கண்ணாலேயே பார்த்துருக்கேன், சாப்பிடவும் செஞ்சுருக்கேன். ஆமாம், அதை நீங்கள் உங்களுக்கும் நான் அதை வந்து உங்களுக்கும் அதை நீங்களும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு தான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றேன். இப்போ நம்ம அந்த லட்டுக்கு என்னென்ன முழு கருப்பு உளுந்து, முழு கருப்பு உளுந்து ப்ளஸ்ஸு பாசிப்பயிர், முழு பாசிப்பயிர், கருப்பு உளுந்தோட பாசிப்பயிர். ஏன்னா கருப்பு உளுந்து மட்டுமே கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து அந்த டேஸ்ட்டை அவ்வளோ தூரம் விரும்பாது. அதுக்காக தான் கொஞ்சம் நம்ம ஒரு 1:2, ஒரு பங்கு கருப்பு உளுந்து எடுக்கிறோன்னா 2 பங்கு இந்த முழு பச்சை பயிர் எடுத்துருங்க. முழு பச்சை பயிர் எடுத்துட்டு நல்லா நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா அதை வறுத்துக்க தவால நல்லா வறுத்து எடுங்க. வறுத்து எடுத்து அதை ஒரு இதில் தனித்தனியாக கொட்டிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு 200 கிராம் முந்திரி பருப்பு, ஒரு 100 கிராம் பாதாம் பருப்பு, ஒரு 50 கிராம் பிஸ்தா பருப்பு. இதெல்லாம் வந்து பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும், பாதாம் பருப்பை தண்ணியில் ஊற போட்டு வெந்நீரில் தோலை உரிச்சிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. பிஸ்தாவை நல்லா 2 3 4 கட் பண்ணி நீள வாக்கில் கட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் எடுத்துகிட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு 3-4 ஏலக்காய் இந்த உளுந்தோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை உளுந்து வந்து ஒரு பங்குனா பாசிப்பயிறு 2 பங்கு, சர்க்கரை நாட்டு சர்க்கரை 2 பங்கு, பாசிப்பயிறு 2 பங்கு, நாட்டு சர்க்கரை 2 பங்கு.
சரியா? ஏலக்காய், ஏலம் வந்து ஒரு 3-4 ஏலக்காய், அவ்வளோதான். இதெல்லாம் என்ன பண்ணுங்க, கொர கொரப்பாக அரைக்கணும். மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்துட்டு இந்த நாட்டு சக்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பாகு பதம் மாதிரி அடுப்பில் வச்சு இளம் தீயில சிம்மில் அதை காய்ச்சி தண்ணியாக, கொஞ்சம் தண்ணியாக, அது செமி சாலிடாக இருக்கும் அந்த பாகு, பிசுக்கு பதம் வந்தால் போதும். அந்த மாதிரி லெவலில் கீழே இறக்கி இந்த அது கொஞ்சம் ஆற விட்டு, கொதிக்கவே கூடாது. கொதிச்சுன்னா லட்டு இறுகி போயிடும், கடித்து சாப்பிட கஷ்டமாயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த லேசாக ஆற விட்டு இந்த மாவுகளை என்ன பண்ணுங்க, அதில் போடுங்க. போட்டு இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் போடுங்க. போட்டுட்டு அந்த ஏலப்பொடியும் அதில் போட்டோம். போட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிட்டிகை இந்துப்பு அதில் சேருங்க. 2 சிட்டிகை கூட போடலாம். அது ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணும். அதை என்ன பண்ணணும், அந்த சூட்டோடையே கை உள்ளங்கை பொறுக்க முடியாத சூடாக இருக்கும், சிறிது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்மளால் முடியும், நம்மளால் முடியும். நம்ம என்ன பண்ணோம், அதை எடுத்து சூடாக டக்கு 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 டக்குன்னு லட்டு பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தில் அப்படியே ஆற விட்டுடணும். அப்படியே ஒரு 2 ஹவர்ஸ் ஆற விட்டுருங்க. ஆற விட்டு எடுத்து அடுக்கி வச்சுட்டு டெய்லி 2 லட்டு 3 லட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வறுத்த உளுந்து அருமையாக வாசனை அடிக்கும். அந்த மாதிரி லட்டு செய்யுங்க. அல்லது முழு உளுந்தை எடுங்க, நல்லா செவக்க வருங்க, வாசனை வர்ற வரைக்கும் வருங்க. வறுத்துட்டு அது தனியாக எடுத்து ஃபைன் பவுடர் பண்ணுங்க. ஃபைன் பவுடர் பண்ணிவிட்டு அந்த உளுந்து மாவை எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு அடுப்பில் கடாயை போட்டு அதுக்கு அது எந்த அளவுக்கு உளுத்த மாவு எடுத்தீங்களோ அதில் பாதி போதும் நாட்டு சர்க்கரை. புரியுதா? 1:2, ஒரு பங்கு சர்க்கரைனா 2 பங்கு உளுத்த மாவு. உளுத்த மாவு அத்தனை இது வந்து ஸ்வீட்டை வந்து அதிக ஸ்வீட்டை இழுக்காது, கொஞ்சத்தை தான் எடுக்கும். அதனால் 1:2 போதும். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி தேவைப்படுதுன்னா கூட கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். அதை என்ன பண்ணணும், அடுப்பில் அந்த பாகு பதம் வந்தவுடனே இந்த உளுத்த மாவை கொட்டிட்டு நான் சொன்ன மாதிரியே இந்த முந்திரி பருப்பு ஒரு 1/4 கிலோ முந்திரி பருப்பு அதை ரெண்டு ரெண்டாக இது பண்ணிவிட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. ஏலக்காயை பொடி பண்ணி எடுத்துருங்க. இந்த நம்ம உளுந்து மாவு அதை பாகில் போட்டோம்ல, இந்த முந்திரி பருப்பை கொட்டி ஏலக்காயை கொட்டி ஒரு 2-2.5 டீஸ்பூன், ஆஹா 2.5 டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு கிளறிக்கிட்டே இருங்க. அது அப்படியே அந்த நெய்யை இழுத்துக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் ஒரு ஸ்பூன் நெய், டேபிள் ஸ்பூன் நெய் விடுங்க. அப்படியே சொலண்டு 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 கை விடாமல் கிண்டணும்.
கைவிடாமல் கிண்டணும், அருமையாக வரும். அது என்ன ஆகும்னாக்கா ஒரு கட்டத்தில் இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வழுக்கிக்கிட்டு வர்ற நேரத்தில் டக்குன்னு வெளியில் எடுத்துடணும். வெளில எடுத்துட்டு ஆற வச்சிங்கன்னா அந்த உளுந்து அல்வா, அது வந்து கிராமங்களில் வந்து களி சொல்லுவாங்க, உளுத்தங்களி. நாங்கள் அதை ஹல்வான்னு தான் சொல்கிறோம். அது வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்கல்ல கேர்ள்ஸு, அவங்களுக்கு வந்து டெய்லி அந்த ஹல்வாவை ஒரு பவுலில் போட்டு காலையிலேயோ சாயங்காலமோ சாப்பிட கொடுக்கணும். அப்புறம் சில குழந்தைங்க அனிமிக்காக இருக்கும், ரொம்ப நோஞ்சானாக இருக்கும். ஆம்பளை பசங்களும் சரி பொம்பளை பசங்களும் சரி ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, கண்ணமெல்லாம் ஒட்டி போய் பரிதாபமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த உளுத்தங்களியை கொடுக்கும்போது போதுமான புரதச்சத்து, ஃபுல் புரோட்டீன், அவங்களுக்கு கால்சியம் புரோட்டீன் எல்லாமே கிடச்சிரும். கிடச்சிட்டு அப்படியே அழகாக அருமையாக வருவாங்க, தேஜஸாக வருவாங்க. அந்த அந்த முழு உளுந்துக்கு அவ்வளோ பெரிய பலன் இருக்குது. இது நம்ம இப்படி சாப்பிடும்போது களியாக சாப்பிட்றோம். அப்புறம் அதை வந்து அப்புறம் இட்லி தோசை, அதில் முழு கருப்பு உளுந்தை போடுங்க. வீட்டில் நீங்கள் வந்து தோசை செய்யும்போது திருநெல்வேலி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து சாதம் பண்ணுவாங்கங்க, சாதம் பண்ணுவாங்கங்க. அரிசி கலந்து புரி நம்ம பருப்பு சாதம் செய்கிறோம்ல, அதே மெத்தடில் கருப்பு உளுந்து சாதம் பண்ணுவாங்க. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எத்தனை வயசானவங்களும் வலுவாக இருப்பாங்க. மூட்டையெல்லாம் சர்வசாதாரணமாக ஆம்பளைங்க தூக்கிடுவாங்க. காரணம் இந்த உளுந்து சாதம் சாப்பிட்றது தான். நம்ம உளுத்தம் சாதமாகவும் பண்ணிக்கலாம். முழு உளுந்துக்கு அவ்வளோ பெரிய பயன் இருக்குது. இதனுடைய பலன்கள் என்னன்னா பார்த்தீங்களா சொல்லவா? அது வந்து நமக்கு கெட்ட கொழுப்பை எடுத்துரும், அப்புறம் செரிமானத்தை கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இடுப்பு எலும்பு, பெண்களுக்கு இடுப்பு எலும்பை வலுப்படுத்தும், மாதவிடாய் கோளாறெல்லாம் சீர் பண்ணும். ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு தான் இதை முக்கியமாக கொடுக்கணும். ஏன்னா அந்த இடுப்பு எலும்பு வலு பெறுறதுக்கு. புரியுதா உங்களுக்கு? வயதானவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியமே பன்மடங்கு மேன்மையாகுங்க, பன்மடங்கு மேன்மையாகும். இது ஒரு மலமிளக்கி கூட. அந்த நம்ம கிருமி தொற்று எதுவும் இருந்ததுன்னு வைங்க, நம்ம குடல்ல புழு கிருமி தொற்று அது மாதிரி இருக்கிறதெல்லாம் என்ன ஆகும்னா இந்த குடல் வழியாக தள்ளிக்கிட்டு போய் மலத்தோட வெளியில் தள்ளி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு சக்தி இந்த உளுந்து களிக்கு இருக்குது, இந்த முழு உளுந்துக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த முழு உளுந்தை வந்து எப்போவுமே பயன்படுத்தி உங்களுடைய டே டு டே லைஃப்பில் உணவு முறைகளில் பல வகையிலையும் பயன்படுத்தி நலம் பெறணும்னு பண்போடு கேட்டுக்கிறேன், அன்போடு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.